வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 20/8/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 19/8/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக சேட் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் மட்டும்தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. 19/8/2024க்கான 1 மணிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 851. இந்த 851க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1ம் 5ம் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு இன்றைக்கி இந்த 1 5 அப்படின்ற ஒரு செட்டு வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா சூப்பராக ஒரு ஃபுல் பாக்ஸ் செட் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 1 5 அப்படின்றது ஒரு செட்டும் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 1 5 அப்படின்றது பார்த்திங்கன்னா 2 பாக்ஸில் வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். 2 பாக்ஸில் பார்த்திங்கன்னா 1 5 1 5 அப்படின்றது நம்ம வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இன்றைக்கி இதில் ஒரு ஃபுல் பாக்ஸ் செட் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் மெயினாக பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வெற்றி கொடுத்துருக்குன்பா. நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ரொம்ப சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. நல்ல ஒரு வெற்றி. நம்ம எதிர்பார்த்த மாதிரி மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்குன்பா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மெயினாக நீங்கள் ஆல் போர்டை மட்டும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. போர்டு வைஸாக தான் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதே மாதிரி போர்டு வைஸாக சேஞ்ச் ஆனதுனால 2 செட்லேயும் மிஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 மணி, 6 மணியை பொறுத்த வரைக்கும் 0 5 1. இந்த 0 5 1க்கும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி சேம் 0வும் 5ம் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா 5 0 அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு செட்டு வந்து மிஸ் ஆகிருக்கு நண்பா. இதில் பார்த்திங்கன்னா 0 5 1க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் மிஸ்ஸிங்கை வந்து இதுலேயும் விட்டுருக்கோம் நண்பா. 5 0 அப்படின்றது நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. இது வந்து ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு.
7ஆம் நம்பருக்கு பதிலாக 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா இதுலேயாச்சும் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 051 இதில் பார்த்தீங்கன்னா 5 0 பிசியில் கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் ஏபியில் கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இது ரெண்டுமே போர்டு வைஸாக செஞ்சு வந்ததுனால நம்மளுக்கு ரெண்டு செட்டில் மிஸ் ஆயிடுச்சு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு மெயினாக பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வெற்றி கொடுத்துருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு ஆல் போர்டு ரொம்பவே சூப்பராக வெற்றி கொடுத்துருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டு 5ஆம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு, அற்புதமான வெற்றி. இந்த 051 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கு கொடுத்துருக்கோம் பாருங்கள். 051 அப்படின்றது ஒரு ஃபுல் பாக்ஸ் வந்து 1 மணிக்கு கொடுத்துருக்கோம். இந்த 1 மணிக்கு வந்து 051 அப்படின்னு இறங்கி இருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. அது பார்த்திங்கன்னா 6 மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. ஓகே, சரி. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 562. இந்த 562க்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 5 2 ரெண்டு நம்பருமே போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்துருச்சுன்பா. 6ஆம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு போர்டு வைஸாக கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 6 அப்படின்ற ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 6 ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. 2 6 மட்டும் நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. பிசியை வந்து மாற்றி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா 2 6 9 2 6 8 2 5 9 2 5 8 கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4 பாக்ஸில் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு இது ரெண்டும் ஒரே போர்டில் கிடச்சதுனால இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 6 அப்படின்றது வந்து பிசி, 2 6 பார்த்திங்கன்னா பிசி வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 2 5 அப்படின்றது பார்த்திங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் 4 பாக்ஸில் மிஸ் பண்ணியிருக்கோம் நண்பா. 2 5 6க்கு வந்து நம்ம வந்து எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். ஒரே போர்டில் நம்மளுக்கு கெஸிங் கிடச்சதுனால 3 நம்பரும் பார்த்திங்கன்னா இதில் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு நம்பர் வரும்னு எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா 2 நம்பருமே வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை இதுலேயும் மிஸ் பண்ணியிருக்கோம்பா. எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 3 ஷோவுக்கும் சேர்த்து. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா மெயினாக 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வெற்றி கொடுத்துருக்குன்பா. 5ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததில் 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வெற்றி கொடுத்துருக்கு. நல்ல ஒரு வெற்றி. நம்மளுக்கு எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கி 3 ஆல் போர்டுமே வெற்றி கொடுத்துருக்குன்பா. நம்மளுக்கு 3 ஆல் போர்டுக்குமே 5ஆம் நம்பர் எதிர்பார்த்துருக்கோம் பாருங்கள். 3 ஆல் போர்டுக்கும் நம்மளுக்கு 1 மணி ஷோவுக்கும் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 6 மணி ஷோவுக்கும் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 8 மணி ஷோவுக்கும் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் 3 ஆல் போர்டுலேயுமே 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 3 ஷோவுக்குமே 5ஆம் நம்பர் வந்து இறங்கி நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குன்பா. போர்டு வைஸாக தான் சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 ஷோலையுமே ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி 2 செட்லேயுமே 3 ஷோவுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா 2 செட்டுமே வந்து மிஸ் ஆகிருக்கு இந்த போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால.
ஒரு அற்புதமான நம்பர்ஸ் எல்லாமே கிடச்சிருக்கு. நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வந்தது தான் மிஸ்டேக்கு. அதையும் பாக்ஸில் நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. எல்லா பாக்ஸுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குன்பா இன்றைக்கி 3 ஆல் போர்டும். ஓகே, அடுத்து பாருங்கள் 20/8/2024க்கான டீலருக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 8 7 2 7 6 4 8 4 2 2 6. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 8 6 7 8 9 7 2 6 7 2 9 4 8 6 4 2 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 4 7 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங்காக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 4 0 4 3 1 0 1 3 0 3 0 8. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 0 3 4 0 8 4 6 3 4 6 8 1 0 3 1 6 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 6 0 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 9 4 9 2 9 1 4 1 2 1 6 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 4 3 9 4 1 9 2 3 9 2 1 6 4 3 6 4 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 2 6 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் பார்த்தீங்கன்னா 2 2 0 0 9 9 4 4 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.